ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது பதிமூன்றாம் தேதி மே மாதம் முதல் பத்தொன்பதாம் தேதி வரை உள்ளான ஒரு வார காலத்திற்கான ராசி பலன் மகர ராசிக்கு. இந்த வாரத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான மீனத்தில் செவ்வாய் ராகு, இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் ராசிநாதன், நான்காம் இடத்துல மேஷத்துல புதன் சுக்கிரன், ரிஷபத்துல சூரியன் குரு, அதே போல கன்னி ராசியில கேது பகவான். சந்திரன் வந்து வார ஆரம்பத்தில் கடகத்திலிருந்து சிம்மம் அடுத்து கன்னி ராசி வரைக்கும் ட்ராவல் பண்ணுறார். ஸோ இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா, வார ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு நாள் நல்லாயிருக்கும். ஒரு நல்ல ஒரு ட்ராவலு, விருந்து, உபச்சாரம், மகிழ்ச்சி, மனைவியால் லாபம், அந்த மாதிரி எல்லா லாபங்களும் கிடைக்கும். நல்ல சந்தோஷமாக போகும். வார நடுப்பகுதியில் சந்திராஷ்டம காலம் வந்து கொஞ்சம் தடை தாமதங்களோட காரியங்கள் நடக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பெருசாக எதுவும் தொந்தரவு பண்ணாது. அப்புறம் வார இறுதி எப்பயும் போல் கொஞ்சம் சரியாயிடும். இப்போது இந்த வாரத்தில் உங்களுக்கு எப்படின்னா, உங்களுடைய ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவங்கள் அது மூன்றுமே வந்து திரிகோணங்கள் எல்லாமே சுபத்தன்மையோடு இருக்குது. குருவும் சந்திரனும் இருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா, உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன் என்னவோ அது எல்லாம் நமக்கு தான் இவ்வளோ நல்லது நடக்குதா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற மாதிரி ஒரு ஒரு நல்ல விஷயங்களாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுவரை மோசமான பலன்களையே அனுபவித்துக் கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு விடிவு காலம் ஆரம்பித்து அதற்கு உண்டான ஒரு ஆரம்ப கட்ட பலன்களை நீங்கள் இப்போ பார்க்க ஆரம்பிப்பீங்க. எதெல்லாம் உங்களுக்கு செட்பேக்காக இருந்ததோ அது எல்லாத்துலேயுமே இப்போ ஒன்று ஒன்றா அடுத்த லெவலுக்கு நகர ஆரம்பிக்கும். ஒரு வெளிச்சம் தெரியும் உங்களுக்கு. சொல்லப்போனால் சகோதர வழியில் இதுவரை இருந்த சிக்கல்கள் எல்லாமே, உறவு சிக்கல்கள் எல்லாமே தீரும். ஒரு சொத்து பிரச்சனை இருந்தது அப்படின்னா அது முடிவுக்கு வந்து அது மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொத்தை வந்து நான் விற்றுட்டு எனக்கு அது மூலமாக ஒரு லாபம் கிடைக்குதான்னு பார்க்குறேன் அப்படின்னா அதெல்லாம் இப்போ நகர நடக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு வந்து தர்ம கர்மாதிபதிகள்னு சொல்லக்கூடிய புதனும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுடைய நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்காங்க. வேற என்ன வேணும் உங்களுக்கு? எல்லா சுகபோகத்தையும் நீங்கள் அனுபவிப்பீங்க. இதுவரை இருந்த சிக்கல்கள் உங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், இல்லை தகப்பனார் வழி விஷயங்களாகட்டும், இல்லை உங்களுடைய குழந்தைகளை பற்றின கவலையாக இருக்கட்டும், அது எல்லாமே படிப்படியாக தீரக்கூடிய காலகட்டம் இது. குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அது உங்களுக்கு குரு பயிற்சி பலன் நீங்கள் விரிவாக சொல்லியிருப்பேன், அதில் கேளுங்க. குரு பகவானுடைய பார்வை ராசிக்குள்ளேயே இருக்குது. அப்போ உடலும் மனமும் தெளிவு பெறும். அதே போல் மூன்றாம் இடத்துல வந்து செவ்வாயும் ராகுவும் இருக்காங்க. அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை தான் கொடுக்க போகிறது. அதே போல் ஒன்பதாம் இடத்துல வந்து கேது இருக்கார். இப்போது பொதுவாக வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடு விட்டு போச்சு, இல்லை வந்து என்னோட பூர்வீகத்துக்கு என்னால் அங்கே போக முடியல, அங்கே நிறைய அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே எனக்கு வந்து ஒரு தடங்கல்லையே இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்போ படிப்படியாக நிவர்த்தி ஆகும். அப்போ என்ன ஆகும், உங்களுடைய தாத்தா வழி சொத்து ஏதாவது வர வேண்டியிருக்கு, இல்லாட்டி வேறு ஏதாவது அப்பா வழி விஷயங்கள் ஏதாவது நல்லதாக நடக்க வேண்டியிருக்கு, அப்பாவுக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும்னா அது எல்லாமே இப்போது இப்போ நிறைய பேர் வந்து அவங்களுடைய ஃபாதருக்கு ஏதாவது ஒரு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வரணும், இல்லை அப்பாவுக்கு வந்து அவருடைய ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, இந்த மாதிரி எந்த தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதெல்லாம் சரியாகும். அதே போல் மேற்படிப்புக்காக காத்திருந்தவங்க, எனக்கு வந்து நான் ஃபர்தராக இதை நான் படிக்கணும்னு நினச்சிருந்தேன், ஆனால் என்னுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் என்னால் பண்ண முடியல, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலுமே அதற்கு உண்டான அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் இந்த வாரம் எடுத்து வைப்பீங்க. இல்லை நான் இப்போ அப்ளை பண்ணலான்னு இருக்கேன், இது எனக்கு சூட் ஆகும் போல இருக்குது, ஸோ நான் நான் இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு எங்கேயாவது மாறி போய் ஒரு இடத்துல தங்கி படிக்க வேண்டிய சூழ்நிலைனா அது எல்லாமே மளமளன்னு கிளிக் ஆகக்கூடிய காலகட்டம் இது. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே நிறைவாகவே இருக்குது. இந்த டைமை நீங்கள் ஃபேவரபுளாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அது மட்டும்தான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதே போல் சூரியன் வந்து குருவோட சேர்ந்து ஐந்தாம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கார். அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதாவது ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தாலுமே மற்றபடி எதிர்ப்புகளையும் நீங்கள் ஓரளவு அடக்கி விடுவீர்கள். அது வந்து ரொம்ப ஒரு பெரிய ப்ராப்ளமாக உங்களுக்கு இருக்காது. எதிர்ப்புகள் தோன்றினாலும் நீங்கள் வந்து அதை ஒரு வெல்லக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க. அதனால அது ஒரு பெரிய இது கிடையாது. பொது பொதுவாக நீங்கள் பார்த்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து முருகனுடைய வழிபாடு அது வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து பழனிமலை முருகனாக இருக்கட்டும், இல்லை திருச்செந்தூர் முருகனாக இருக்கட்டும், பர்டிகுலராக திருச்செந்தூர் முருகன் அதை அதை வந்து நீங்கள் ஒரு தடவை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததோ அது எல்லாமே நீங்கி, அந்த தடைகள் நீங்கி அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு உங்களை எடுத்து செல்லும். அது வந்து ரொம்ப ஒரு அருமையான காலகட்டம் இது. நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.